பசுமை அயர்லேண்ட் ப்ரொமோட்டர்ஸின் கனிவான வணக்கங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டம் புளியங்குறிச்சி கிராமத்தில் உள்ளது இந்த நிலம் பார்த்திங்கன்னா ரோட் ஃபேஸில் அமைந்துள்ளது மண் பார்த்திங்கன்னா நல்ல கருமண் நிலம் மொத்தம் பார்த்திங்கன்னா மூணு ஏக்கர் எண்பது சின் நிலம் உள்ளது நிலத்தில் பார்த்திங்கன்னா கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் என அனைத்து வசதிகளும் உள்ளது நிலத்திற்கு அருகாமையில் பார்த்தீங்கன்னா வீடுகள் குடியிருப்புகள் எல்லாமே இருக்குது தங்கிறதுக்கு எந்த விதமான பயமும் கிடையாது இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்பு உள்ளது இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழ் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும் மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்